இன்று தவக்காலத்தின் 5ஆம் நாள். இன்றைய தவமுயற்சி: நீர் தவிர்த்து பிற பானங்கள் அருந்தாமல் இருத்தல். இறைவார்த்தை: திராட்சை ரசம், மது ஆகியவற்றை அவன் விலக்க வேண்டும். திராட்சை ரசம், மது ஆகியவற்றின் காடியை அருந்தக்கூடாது. திராட்சை பழச்சாற்றை குடிக்கக்கூடாது. எண்ணிக்கை நூல் 6:3. நம்மில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பானத்திற்கு அடிமை. ஒரு டீ சொல்லு மாப்ள என ஆண்களும், டயத்துக்கு பெட்ரோல் போடலேனா அதாங்க டீ அல்லது காஃபி வண்டி ஓடாது என பெண்களும், 2 வேளை சாப்பிடாமல் கூட இருப்போம். அப்போதைக்கப்போது பானங்கள் இல்லாமல் நாம் இருப்பதில்லை. இந்த பானங்களுக்கு நமது நாக்கு, நமது உடல், நாம் அடிமையாகிவிட்டோமா? உங்கள் பதில் ஆம் என்றால் நமக்கு தான் இந்த ஒருத்தல் முயற்சி. உணவுக்கு தடையில்லை, ஆனால் நீர் தவிர்த்து பிற பானங்களுக்கு இன்று தடை. நாமான் என்ற வஞ்சகனை வீழ்த்த துணிவு வேண்டி உண்ணாமலும் குடியாமலும் 3 நாட்கள் தமக்காக நோன்பிருந்து ஜெபிக்கும்படி எஸ்தர் இஸ்ராயேல் மக்களை கேட்கிறார். கடவுளின் பேரிரக்கத்தை இறைஞ்சி பெரும் பாவிகளாய் வாழ்ந்த நினிவே நகர மக்கள் சாம்பலில் அமர்ந்து உண்ணாமலும் குடியாமலும் நோன்பு இருந்தனர். தாகமாயிருக்கிறது என்று சொன்ன இயேசுவுக்கு புளித்த காடிதான் கிடைத்தது. நம் அன்பிற்கு உரிய பிரமத சகோதரர்களும் கூட எச்சில் கூட விழுங்காது இன்றளவும் நோன்பிருக்கின்றனர். நாம் எப்படி? நம் ஆன்மீக சோம்பலை அல்லது அசட்டைத்தனத்தை களைவோம். இப்பயிற்சியை ஒரு நாள் முயல்வோம், வென்றால் தினம் தினம் தொடர்வோம். இந்த ஒருத்தல் முயற்சிக்கு பலன் உடனடியாக கிடைக்கும். அது உடலுக்குள் செல்லும் தேவையற்ற எக்ஸ்ட்ரா கேலரி குறையும். சுய கட்டுப்பாடுள்ளவன் நான் என்ற செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன் கிடைக்கும். ஜெபம். அன்பு ஆண்டவரே, கல்வாரியில் நீர் எனக்காகப்பட்ட துயரத்தை நினைத்து என் சிறு ஆசையை அல்லது பழக்கத்தை ஒறுக்கும் எனது முயற்சியை ஆசீர்வதித்து ஏற்றருளும் இறைவா.